தெரியுமா யாருண்டு?
கண்ணாடி ஓட்டுனது தெரியுது இல்லை?
எங்கேயோ கண்ட மாதிரி கண்ணாடி காட்டுவோம். அவர் இருந்தாங்க அப்படிங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவார் அவர் தானே.
அந்த அடிக்கடி எடுத்து கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணுவார் தானே அவரு. என்னென்ன கம்ப்ளைண்ட் நம்ம பண்ணிருக்க?
ஆ இது
அதெல்லாம் அவர் ரகசியம் வந்தா சொல்லுவாரு, சொல்லக்கூடாதல்ல.
அது பிரச்சனை சொல்லக்கூடாது. அம்மா சொல்ல மாட்டான், நான் சொல்கிறேன். அம்மா அந்த கண்ணுக்குள்ளே எண்ணெயை போட்டு பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன்.
ஹீரோ ஃபுல்லாக வளைச்சி நம்மளோட ஃபோட்டோ அஞ்சிடும்.
ம்
அந்த திருஷ்டிக்கு வைக்கிறவங்க வச்சிருக்காங்க.
ஆ மட்டக்களப்பு சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட மாட்டாங்க. விருந்தவங்களை காக்கணும் தான் சாப்பிட மாட்டாங்க. 11 பசிக்கு சரியா பண்ணிட்டு கிட்டே வாங்க உங்களை சாப்பிடுவோம். அடிக்க நீங்கள் அடிக்கிறீங்க.
அதான் அப்படி பார்த்தீங்களா, கரெக்டான டைம் அடிச்சவங்க. அடி அடி ஏலா. முதலாவது கூட சுவிஸ் பயணம் எப்படி இருந்த ஆரம்பத்தில் அதை சொல்லுங்க பாப்போம்.
தண்ணீர்.
கண்ணீர் கதையை. Welcome to RJ with KJ. Okay, இன்றைக்கு வந்து நான் மட்டும்தான் தனியாக நிற்கிறேன். அதாவது ஊரில் பிரகலாத நாங்கள் வந்து சின்ன ஒரு அலுவலாக வந்து வெளியில் போயிட்டாங்க. ஓகே, எல்லாருக்கும் தெரியும், சுவிஸிலிருந்து ஜோசப் பங்கல்னு சொல்லி ஒரு ஆள் வந்து இங்கே வந்தவர். அப்போ வந்து யாராச்சும் வெளிநாட்டிலேருந்து வரவங்களோ இல்லை யாராக இருந்தாலும் எங்களோட கதைக்கிறவங்க உண்மையிலே என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், தம்பியாக்கள் உங்களோட வீட்டை வந்து, அதாவது ஊருக்கு வந்தால் உங்களோட வீட்டை வந்து சாப்பிடணும், உங்கள் நம்மளோட கையால் சாப்பிடணும் அப்படின்ற சொல்லி சும்மா நம்மளோட குடும்பத்தில் ஒருத்தங்கள் மாதிரி வந்து அவங்களும் வந்து ஆசைப்படுவாங்க. அதுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து ஜோசப் இங்கே வாரேன்னு சொல்லி சொன்னார். அதாவது வீட்டை சாப்பாட்டுக்கு. அதுக்காக வந்து நான் வந்து ஆளை கூட்ட போக போகிறேன். ஸோ நான் மட்டும் தான் வீடியோவில் நிற்கிறேன். அது என்ன காரணம், எங்கே போனவங்கன்னு சொல்லி நீங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடிய காணொலிகளில் வந்து பார்ப்பீங்க. அண்ட் இப்போ வந்து நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து யாராச்சும் வீடியோக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ எல்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமான ஒரு சம்பவம் சரி என்று சொல்லி போக வலிக்கிட்டா ஸ்டார்ட் வர இதில் ஆட்டோவுக்கு தள்ளி தள்ளி அடிச்சேலா எப்படி இருக்குன்னு பாருங்க நிலைமை. தள்ளுங்க ப்ரோ, இன்னொரு ரைவணி பார்ப்போம். ஒரு ரைவணி பாருங்களேன். சரியா? அடி அடி ஏலா. ஐயோ கடவுளே, நமக்கு மட்டும் இந்த யோதனை தெரியா. இரவு நாளில் தான் இடம் ஓடினது.
இதுவெல்லாம் நல்லா தான் உடனே எப்பயும் வருது இல்லை, எனக்கு என்ன தெரியலவா. உங்களுக்கு கட்டு வர கிளம்புறது.
அந்த ரோடு தொங்கல்லேருந்து தள்ளி தள்ளி அடித்து பார்த்தோம் நாங்கள் வரையில. உங்களுக்கு தெரியும், ஆட்டோ இல்லை ஏதோ வாகனங்கள் ஸ்டார்ட் வரையிலன்னா கொஞ்சம் தள்ளி அடித்து பார்ப்பாங்க. அப்படியும் வரையில தள்ளிட்டு கொண்டு போங்க ராஜி. பைக்கில் தள்ளலாமா? தள்ளல சி கால் வச்சு தள்ளல தள்ளலாம்.
இல்ல, அவள்கிட்ட போனா தான் அவ என்னென்ன பிள்ளையோ அவள்கிட்ட பார்த்து செய்வான்.
பார்த்து செய்யணும். அதான் அதான் அவசரமாக போகணும் மட்டக்களப்பு.
சரியா மச்சான்?
நான் யாரு நீ பைக் எடுத்து வரேன்.
அவன் ஏன் தள்ளலாம் உண்மையா கவனமா.
நீ யார் பாப்போம். சரியா?
ஓ சூப்பர். கராச்சிக்கு போக போகிறோம். உண்மையாக வந்து திடீர்னு ஓடிக்கூட ஆரம்பிச்சாங்க. இப்படி பிரச்சனை வருமானு சொல்லி எதிர்பார்க்கல. பாவம் பிரதர் வந்து ஒத்த காலில் வச்சு தள்ளிட்டு கொண்டு போகிற கராச்சி கிட்ட வந்துட்டோம். ஓகே, உண்மையிலே வந்து என்னென்னா நீண்ட நேரத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட 12:30 ஆயிடுச்சு. இப்போதான் வந்து ஆட்டோண்ட வேலையெல்லாம் வந்து முடிஞ்சது. என்ன பிரச்சனையான ஆட்டோவுக்கு? மோட்டார் கிளச் உடைஞ்சிட்டு ஏதோன்னு சொல்லி அதை வந்து இங்கே இல்லாமல் அதை திரும்ப போய் டவுனுக்கு போய் வாங்கிட்டு வந்து கொடுத்து இணைக்கி ஐயோ அதை சொல்லல. ஸோ ஒரு மாதிரி முடிஞ்சிட்டு இன்றைய காலையில் யார முகத்தில் முழிச்சோ தெரியாடா. அது உனக்கு காலையில் கோல் பண்ணக்குள்ளே தெரியும் எனக்கு வந்து இப்படி தான் ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லி. சரி ஒரு மாதிரியா எனக்கு எடுத்துட்டோம். இப்போ வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆளுமை எத்தனை மணிக்கு வலிக்கிற சொன்னேன். இப்போ டைம் கூட வந்து அவன் காலையில் வலிக்கிற சொன்னார். வாரேன் எப்படி அவர்கிட்ட வாரேன், இதை எப்போ வந்தாலும் ஒரு பிரச்சனை ஒன்று வருட்டா. அதான் பெரிய பெரிய வாரேன். இப்போ சிரிப்பாரு வந்து வாங்க ஐயா வாங்க, உங்களை வீட்டை எப்போ வாரண்டாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துடும். உங்களை சந்திக்க வாரண்டா பிரச்சனையா தான்
டீல் பண்ணிடலாம்.
விளங்கலே.
டைம் இருக்கு தானே, அவங்க டீல் பண்ணிடலாம்.
நாங்கள் காலையில் சரியா ஒரு 7:30 இருக்கும் வலிக்கு விடைக்குள்ள.
என்ன கண்ட
விடிச்சாம எல்லாம் 5 மணிக்கு வலிக்கு விடுதான். ஆட்டோ ஸ்டார்ட் தான் வருது இல்லை, ஸ்டார்ட் வருது இல்லை.
வராது.
கராச்சியில் இடந்து இப்படி நான் முதல் நாள் சந்திக்க வரைக்கும் தானே அதே இதே பிரச்சனையை தரமாட்டேன். நாங்கள் உங்களை சந்திக்க வரணும்னா அந்த பிரச்சனையாக தான் இருக்குது. ஏன் இன்னும்
நானே பிரச்சனை ஆக்சுவலி ஆள் தான்.
தெரியும். அப்போ காலையில் வலிக்கிட்டீங்களா நேரத்தில்? உண்மையோ? ஐயோ கடவுளே இருக்கும். எத்தனை மணிக்கு சாப்பிட்றேன் நீங்கள்? உண்மையா 12 மணிக்கு சாப்பிட்றேன்.
12 மணிக்கு ஆகுது.
1 மணி 1:30 ஆயிடுச்சு இப்போ டைம்.
நான் ஒரு கொஞ்சம் அடிக்கக்குள்ள நான் போயிருப்பேன். கொஞ்சம் ஒரு சொட்டுக்குள்ள நான் இப்போ காத்தாங்குடி சாப்பிட போயிருக்கேன்.
கடவுளே ஏறுங்க ஏறுங்க
எல்லாம் புக் பண்ணிட்டு இதுக்குள்ளே அடிக்கிறீங்கண்ணே. சரியில்லையே, நான் உங்கள் அம்மா கவர்மெண்ட் சொல்லி போட்டு தம்பி
ஏறுங்க ஏறுங்க. அவரை முழுங்க.
எங்கே சுற்றி கொண்டு எனக்கு வழங்க நீங்கள் சொல்லியிருக்கலாம், கேன்சல் பண்ணிருக்கலாம் தானே.
ஐயோ ஐயோ கடவுளே, காலையில வலிக்குட்ட ஐயா.
இல்லை, நீங்கள் எப்படி கஸ்டமர்ட்டா நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு
ஒவ்வொரு பிரச்சனையும் நான் சொன்னேனே எங்கேயும் போயிடலாம், ஆனா உங்களை சந்திக்க வர நான் மட்டும் பிரச்சனை வருது என்னன்னு தெரியா.
அதானே எவ்வளோ நிமிஷம் எடுக்கும் ராஜா? இப்போ நாங்கள் எங்களை அங்கே போகிறதுக்கு உங்களுக்கு
ஒரு அரை மணி தரத்துல போயிடலாம்.
இங்கே நல்ல கதை தான். சூரப்படம் ஒன்று நீங்கள் வந்தால் நீங்கள் சொல்லியே எனக்கு 1.5 மணி நேரம் காத்தாங்குடியால் போகல.
ஓ
கூல் சிட்டிகளன்னு கூல் பாட்டில் நிப்பாட்டி கூல் அடிக்கிட்டு எல்லாரும் சரியா அடிக்கிட்டு
அடிச்சிட்டு போகணும். ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. அந்த படியெல்லாம் 11:30க்கு சாப்பிட்றோம். பார்த்தீங்களா லொக்
கூட்டி திறப்பாங்களோ?
விடுங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? தெரியுமா யாருண்டு?
கண்ணாடி ஓட்டுந்தா தெரியுது இல்லை?
எங்கேயோ கண்ட மாதிரி கண்ணாடி காட்டுவோம் அப்போ தெரிஞ்சிருக்கு.
அந்த அடிக்கடி எடுத்து கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணுவார் தானே அவரு.
இந்தாங்க அப்படிங்க. கம்ப்ளைண்ட் பண்ணுவார் அவர் தான். கம்ப்ளைண்ட் பண்ணவர் தான் தப்பின்னு, இல்லாட்டிக்கு எப்போ போயிருப்பார்.
ஓ, எப்போ பார்த்தாலும் கோல் எடுத்த வீட்டு உங்களோட மகனை பற்றி தெரியுமோ, மகன் அப்படி தெரியும், டெய்லி கம்ப்ளைண்ட் பண்ற நீங்க.
ஆ ஓ ஓ ஏச்சி வாங்கத்தானே வேணும்.
அதால எத்தனை ஏச்சி வாங்கிருக்கேன்னு தெரியும்.
அதான் நல்லா இருக்குதுங்க. இல்லாட்டிக்கு
டீசெண்டான ஒரு படியை பார்த்து நீங்க தப்பா சொல்றாரு.
டீசன்ட் ஒளியண்டு அம்மாவுக்கு தெரியுது.
3 மணி ஆயிட்டு
கேளுங்க கேளுங்க, டீசெண்டாக படிங்களா?
அதான் அதான் சொன்னேன் வந்து அவர் எப்போ சந்திக்க போறேன்னாலும் ஒரு பிரச்சனை வந்து கொண்டு இருக்கு.
நானே பிரச்சனை ஆள் தானேப்பா.
அதான் அதான் வாங்க சொல்லுவாங்க. நீ சாப்பிட்டுட்டு ரெடியா இருக்கு.
கூட இருக்கும். எல்லாம் ரெடியாக தான் இருக்கு. இல்லைம்மா வெளியால் கழிச்சு விடுவோம்.
அது பிரச்சனை இல்லை.
என்ன விடுங்க. போதும். நன்றி. நீங்கள் வரலையா?
இது சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடணும் நான் சாப்பிட மாதிரி தான்.
அப்படி இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச என்ன மாதிரி. ஆ எனக்கு என்னை விட எங்கன்னு இருக்கீங்க நீங்கள்.
கழுவி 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 ஊத்துறீங்க.
ஆ
என்னென்ன கம்ப்ளைண்ட் நம்ம பண்ணிருக்க?
ஆ
அதெல்லாம் அவர் ரகசியம் வந்தா சொல்லுவாரு, சொல்லக்கூடாதுல்ல.
அது பிரச்சனை சொல்லக்கூடாது. அம்மா சொல்ல மாட்டான், நான் சொல்கிறேன். அம்மா அந்த கண்ணுக்குள்ளே என்ன போட்டு பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன்.
என்ன இது?
ஓ என்ன சொல்லிட்டு நேற்று கோயிலுக்கு போனீங்க, எவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்கு பக்தி, எவ்வளோ எவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்குது தெரியுமா?
பக்தி வந்து சாமி கும்பிட்டு வந்தோம். என்ன கம்ப்ளைண்ட்?
அது நான் போகக்குள்ள சொல்லுவேன்,
அம்மா சொல்றது
போகக்குள்ள சொல்லுவேன், வரக்குள்ள சொல்லுவேன்.
நீங்களும் பாதி வயதுல இப்படி தான் இருந்திருப்பீங்க, ஜோதிச்சு பாருங்க.
அதைத்தானே நான் சொல்கிறேன்.
அதானே.
நாங்கள் யான் பெற்ற இன்பம் பிறகு வையகம் இல்லை,
அப்ப நீங்கள் என்ன பர உடனே என்னது?
இன்பம் இல்லை நாங்கள் வேற போயிட்டோம்.
சரி சாப்பிடுங்க. உண்மையா வந்து ஓ 12 நீ சாப்பிட்ற ஒரு 12 மணிக்கு சாப்பிட்ற வரோம்.
நாங்கள் இருக்கிற எங்களுடைய சொல்கிறதா அப்படி.
லேட் ஆயிட்டு சாப்பிடு, நோத்தி சாப்பிடு.
சரி சரி, பிரச்சனை இல்லை.
இங்கே வேற என்ன கணக்கே இல்லை. டேய் டேய் டேய், அங்கே அடிக்கடி பட்டு சாப்பிட்ற எல்லாருக்கும் தெரியும், அதுக்குள்ள கணக்கேயா? ஆமாம் சாப்பிடுவோம்.
வாங்க வாங்க ஃப்ளோர் இவன் வாங்க வாங்க சாப்பிடுவோம்.
ஆமாம் இல்லை நினைக்க மாட்டோம், நான் சாப்பிடுவேன். ஆமாம்
என்ன எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது நீங்கள் சாப்பிட சாப்பிட. ம் வாங்க.
எப்படி இருக்கு சாப்பாடுன்னு சொல்லணும். ரிவ்யூ சாப்பிட முடியும் சொன்னீங்களே,
சாப்பாடு முடியுது எப்படியும்
சொல்.
டைம் போயிட்டு 3 மணி.
3 மணி ஆயிட்டு. அதான் 12 மணிக்கெல்லாம் சாப்பிட்றதான். இப்போ கொஞ்சம் மிந்தி இருந்தால் போயிருக்குமா ஆள் அந்த வழியில.
நான் வலிக்கிட்டேன் போகிறதுக்கு. காத்தாங்குடி சாப்பிட போகணும் வலிக்கிறேன். இந்த அன்றைக்குமே நேற்று இந்த நாளை ஏமாற்றிட்டாங்க, இப்போ இன்றைக்கே ஏமாற்றிட்டாங்க. அப்போ அக்கா சமைக்கலை, நான் கல்யாண வீட்டுக்கு போகிறேன்னு சார். சரி போங்கன்னா தனியாக ஒரு 11 பசிக்கு சரியா ஒன்று வீட்டு கடை வாங்க போங்களை சாப்பிடுவோம். அடிக்க நீங்கள் அடிக்கிறீங்க.
அதான் இப்படி பார்த்தீங்களா, கரெக்டான டைம் அடிச்ச வந்து நாங்கள் டைமிங் கேளுங்க. காலையிலேருந்து வீடியோட பாருங்க, நம்ம காட்டுறோம் வந்து காலையிலேருந்து ஆட்டோ தள்ளி தள்ளியே இல்லை ரோட் ரோட்டா எனக்கு அவனுக்கு அப்படின்னு
அது எங்களுக்கு தெரியும்.
மீன் கறி இருக்கு.
இருக்கிறது சாப்பிடுவோம்.
இதே சாப்பிடலாம இருக்கு. அரை ஜூஸும் குடிச்சிருந்தாங்க. அது என்ன ஜூஸ்ன்னு அந்த மாதிரி
ஊற்றி இப்படிங்கையில்
அந்த மாதிரி ஜூஸ்
அங்கே ஜூஸ் அடித்து கொஞ்சம் இதாகிட்டு ஃபிட் ஆகிட்டு.
அரை
ஏன் பல்லு இல்லையா?
யார் அந்த பக்தி மாண்டு?
பார்த்தீங்களா எப்படி ஆளுண்டு ஹீரோ, அதெல்லாம் ஹீரோ ஃபுல்லாக வளைச்சி நம்மளோட ஃபோட்டோ அஞ்சிடும்.
ஆ ம்
அந்த திருஷ்டிக்கு வைக்கிறவங்க வச்சிருக்காங்க.
ஆ
பெருசாக ஒன்றும் தயார்படுத்தலை, சட்டாப்படாது. அது என்னென்னா இப்போ இன்றைக்கு சாப்பாடு உண்மையில் அரேஞ்ச் பண்ணுறதோ இல்லையோன்றது பெரிய குழப்பத்தில் இருந்தது. அப்படி போய் கொண்டு இருந்தது. ஏன்டா அவ்வளோ வாகன பிரச்சனை காட்டி விட்டுன்னு
எனக்கு சாப்பாடு பெருசாக முக்கியம். இங்கே போய் பொம்பளாக சாப்பிடணும்.
சாப்பிடா சரி. வெளியில் எங்கேயாச்சும் போய் சமைச்சோன்னா இன்னும் நல்லா இருக்கும். அப்போ இன்றைக்கு தான் முதல்ல வந்திருக்கீங்களே இங்கே? ஆ வந்து ஒன்றீங்க அந்த அக்கா கூட.
நான் ரெண்டு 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 தரம் வந்துட்டேன்.
ஆ சரி, இதோட ரெண்டாவது என்ன?
ஃபஸ்ட் ட்ரிப் அந்த அவார்டு வந்தோம் நாங்கள், இல்லானி அக்காவோட வந்தோம் நாங்கள்.
யாரோட? ஓ வந்த நீங்கள் அதுக்கு முதல்ல வந்த நீங்கள் இல்லை தானே?
ஓ
ஆ
அப்பானே விசாரணையா
யா அப்போ வந்து நீங்கள் பிறகு இப்போ
அதிக மாட்டேன். பிறந்தாள் அணுவாக்களோடு வந்தது.
ஐயா சொல்லி தான் வந்தாரு.
நேற்று இரவு
கோகுல் பக்கத்துல விளையாட்டெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க.
என்ன நீங்கள் நிற்கிறீங்க உண்மையாக எப்படி சொல்லி ஏற்றி போட்டு போ அம்மா நான் உண்மை உண்மை போச்சு.
உண்மை
உண்மைதான் சொல்ல போறேன்.
அம்மா நேற்று இரவு எங்கள் தம்பி எங்கே
கோயிலுக்கு போனேன் நான் வந்து.
கோயிலுக்கு போறா அப்படி போகணும்.
போயிட்டு எத்தனை மணிக்கு வந்தது?
அம்மா பாருங்க,
ஆ
டைம் தெரியும் நித்ரால யாராங்க?
ஆ
அம்மாட்ட கேளுங்க எப்படிப்பட்ட புள்ளன்னு சொல்லி.
கோயிலுக்கு போறா அப்படி போகணும். இல்லை கோயிலுக்கு போகணும்.
காக்கையும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லணும். சரியா? நான் அதே இடத்துல அம்மா எல்லாம் கால் பண்ணி பார்த்துருப்பா. மெசேஜ் வந்துருக்கும் பாருங்க. இல்லை இல்லைன்னு சொல்லி ஒரு போட்டு கொடுத்தேன்.
அவரும் 8ஆம் நம்பர் அவர்.
ஆ அது அது
தெரியல, ரெண்டு நாளைக்கு
ஆமாம்.
நேற்று இரவு எத்தனை மணிக்கு வந்து? இரவா சாமத்தில்
கோயிலுக்கு போயிருந்து.
இரவு
சாமத்தில் சரியாக பேசுறது ரோட்டில்.
பேயா சி அதெல்லாம் நாங்கள் முடிச்சு ஆள் வச்சிருக்கு.
இந்த அனுசண்டை போய் அகத்தெல்லாம் போகுது. ம்
அதுக்கு ஆள் வச்சிருக்கோம் நாங்கள். பேய்க்கு எல்லாம் பிரச்சனை இல்லை. யோசிக்கிறது சாப்பிடுவேம்மா. சாப்பிட்டோம்
சாப்பிடாம இருந்தீங்களா அவனு?
இல்ல இல்ல சாப்பிடுங்க.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
அதானே கேட்டேன். ஓ, பொதுவாக மட்டக்களப்பு சாப்பிட மாட்டாங்க.
மீன் கறி ரசம்
சாப்பிட மாட்டாங்க. விருந்தோம்பல் காக்கணும் தான் சாப்பிட மாட்டாங்க.
அதான் விருந்தோம் மற்றவங்களும் விருந்தவங்களை பற்றி சொல்லணும் உங்களுக்கு யோசிச்சு பாருங்க.
அது முடிஞ்சது போல.
அதான்
எனக்கு தெரிஞ்சு கூட வெளிநாட்டுல இருந்து வராங்களா கடை சாப்பாடு விரும்ப மாட்டாங்க.
ம்
உள்ள போடுங்க.
வீட்டு வழி சாப்பாடு.
வீட்டு சாப்பாடு.
ஐயா மட்டும் கடை சாப்பாடு விரும்புறாரு. ஏன்னு தெரியும்.
ஏன்
ஏன்னா நான் தான் சமைக்கிறேன்.
அவர் அங்கே சமைக்கிறார் என்ன?
போனேன்
இப்ப அக்கா அப்படி நல்லா இருக்கா?
கொஞ்சம்
உங்களுக்கு நல்லா இருக்கு.
இங்கே வரமாட்டான், வீட்டுக்கே வரல. கேப்பா வீடெல்லாம் என்ன செய்கிறா?
சாப்பாடு வச்சு கொடுங்கம்மா.
ஓ மீன் கறி இருக்கண்ணா.
இல்லை போதும், நான் வரேன்.
என்ன இருக்கு? என்ன என்ன மீனம்மா அது?
எனக்கு சொல்லிட்டு இருந்தா போதும்.
ரசம் திருக்க மீன்
ரசம் ஊற்றுங்கம்மா. இல்லை ரசம் ஊற்றுங்க, அதுதான் விருப்பம்.
ரசம்
என்ன
கொஞ்சம் இங்கே வருவாங்க.
இல்லை காணும், டைம் போயிட்டு தானே. இதே கணக்கா? ஓ
அப்ப மீன் கறி கொஞ்சம் மீன் கறி
இன்னொத்திக்கு வச்சுக்கோம்மா.
இல்லை இல்லை வேணாம் வேணாம், இது இல்லை.
அந்த வழியே இல்லை அப்படி.
பசி வைத்து
எப்படி சோறு வைக்கல. ம்
இந்த ஒன்றும்
ரசம் ஊற்றி சாப்பிட்றா.
இது சாப்பிட்டா.
திருக்க மீன் சாப்பிட பாருங்க ஐயா. சாப்பிட்ருக்கீங்களா?
ஓ
அப்புறம் என்ன நீங்கள் நெருப்பா
கொஞ்சமா வைக்கணும் நடக்காத.
இல்லைம்மா வேணாம், இதோட கலந்தா எல்லாம் எல்லாம் மிக்சராக போய்.
வரக்குள்ளே மிக்ஸ் ஃப்ரூட் தானே?
ம்
மிக்ஸ் ஃப்ரூட் குடிச்ச நீங்கள் வரக்குள்ளே. இப்போ இது மிக்ஸ், அப்புறம் காலையில் மிக்ஸ்.
நான் நல்லா சமைப்பேன்மா. ம் ஃபோட்டோவுக்கு போனால் சில நேரத்தில் இந்த வீடியோ ஃபோட்டோ எடுக்கு தானே, வீடியோக்குள்ளே இருந்தது ஃபோட்டோக்கு மாறாமல் சில நேரத்தில் இருக்கும். இங்கே வந்து பார்த்தா ஃபோட்டோக்கு எடுத்து பார்த்தா ஃபோட்டோ இருக்காது.
ம்
அதனால நான் அது எதுக்கு ரெண்டு ரெண்டு கேமரா கொண்டு போகிறேன், கொண்டு தான் போட்டால் இதில் அடிக்கட்டும் உண்டு.
கிரயமாக இருக்குது.
அன்றைக்கு போனக்குள்ளேயும் ஒரு இடத்துக்கு போய் கனகாலமாக அந்த ஸ்டில் கேமரா நான் பாவிக்கலை. அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது ஃபோட்டோக்கு வீடியோக்கு. நான் வீடியோக்குள்ளே அடித்து போட்டு சரி இது மற்ற கேமரா வருதான்னு பார்த்தா
இல்லை இது அது அப்படிதான் சில சில டைமுகளில் அப்படி என்ன சம்பவம் நடக்கும்.
அப்புறம் இது என்னென்னு சொன்னால் ஒரே பாவிக்கும்.
இல்லை இல்லை என்னென்ன இப்போ ஒவ்வொரு நாளும் இதே வேலை எதிரிக்குள்ளே பேச்சிருந்து விடும்.
அது சரி. இப்போ எங்களுக்கு இப்போ நான் கனகாலம் முந்தைய கனகாலமாக இந்த ரேடியோக்கெல்லாம் கொடுத்தேன் நான்.
ஒன்று ரெண்டு வீடியோக்கள் கட்டாகும் தானே.
அப்போல்லாம் ஒரு அந்த குவான்டிட்டி இதாக இருந்தது, வீடியோ ப்ரோக்ராம்லாம் போட்டு வெட்டுறதுக்கு லேசாக இருந்தது.
ம்
இப்போல்லாம் ஆக்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. லைஃப் இருந்தால்
ஆ
எல்லாம்
ம்
வேறு அடுத்த கட்டம் என்ன?
என்ன சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க அடுத்த பயணங்கள் எங்கன்னு சொல்லி.
அம்பாறை டிஸ்ட்ரிக்டையும் பார்த்துட்டு நாளைக்கு
நாளைக்கு என்ன நாளை தான் பார்ப்போம். நாளைக்கு இப்படி ஏதோ நாளை இன்னைக்கு பார்ப்போம்.
போதும் போதும் குடிப்போம்.
இதை குடிங்களேன்.
குடி ஒன்று போடத்தானே?
அப்படி இல்லை, கலந்துர கலந்துர
ஆ இல்லை கலந்து இல்லை, நீங்கள் கலக்கத்தை இல்லை கலக்கிறாக்குறது அவனை சொல்கிறாங்க. அவனை எனக்கு அடிக்கிறாங்க. யார் வேணாம். ஐயோ
கலந்துரும், பிரச்சனை இல்லை. இதெல்லாம்
நீங்கள் கலக்கத்தவில்லை.
லேட் ஆனதால சாப்பாடு இருந்தது, சாப்பாடு கொஞ்சம் லோவாக எடுத்து
இல்லை சாப்பிட்ற டைம் போயிட்டு
போயிட்டு அதில் இருக்கு. அப்புறம் இந்த சாப்பாடு
நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு ரசம் கண்ணால் ப்ரோ.
இந்த ரசம். நீங்கள் என்ன சமைப்பீங்க? என்ன வேலை செய்யுது நீங்கள்?
நான் வெட்டிய வேலை செய்வேன்.
முதலாவது கூட சுவிஸ் பயணம் எப்படி இருந்தது ஆரம்பத்தில் அதை சொல்லுங்க பார்ப்போம். இன்ட்ரெஸ்டிங்காக. முதலாவது நீங்கள் இங்கிருந்து போய் அங்கே எப்படி இருந்தது முதலாவது?
கண்ணீர் கண்ணீர்
கண்ணீர் கதையா? சரி, நான் நல்றேன், சொல்லுங்க நீங்கள்.
அதை நீங்கள் முதலாவது இல்லை இங்கே நான் முதலாவது போஸ்டேஜில் வேலை செய்திருந்தேன்.
உண்மையால இப்போ போகிறவங்க நிறைய. ஓகே, இங்கே ஓகே ஓகே.
ஓ சுற்றி அடித்து கொண்டு முஸ்வாத்தியா முஸ்வாத்தியா எல்லாரும் தெரிஞ்சது. போஸ்டேஜ் தான் சொல்லி தான்
போலீஸ் ஆ அவன் எத்தனை நம்பர் தெரியும்.
அதெல்லாம் ஒரு கும்பம். அது சும்மா சுற்றி கொண்டு தெரிஞ்சது சொல்லி இந்த வாலிப வயசு தான்.
ம்
இப்போ வவுனியாவுக்கு போனேன்.
ஆ
அங்கே வவுனியாவுக்கு அக்காட்ட போனேன். ஒரு சனி ஞாயிறு போனால் நாங்கள் சனி ஞாயிறுலாம் வலிக்கிட்டுருவோம். இங்கேயும் மட்டாவில் போகிறோம், இங்கே போக முடியும் எங்களோட.
ம்
வவுனியா போனேன்.
ம் ஆ
வவுனியா போனோன்னா வவுனியா ஐடி கார்டும் கொண்டு போகல, சும்மா போனேன்.
இந்த ஐடிக்காரன் கொண்டு போகல. ஓகே.
நாங்கள் வவுனியா போனோன்னா வவுனியாவில் இது வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சு போட்டான்.
ஆ அந்த டைம் பிரச்சனை இல்லை.
90ஆம் ஆண்டு. அந்த 90 இல்லை, 89, 88க்கு
ஆ ஆ ம்
89
சரி, ஓகே. 88, 89 இல்லாட்டி 90.
அந்த அந்த காலத்துக்கிட்ட போனால் இங்கே வரையில.
ஆ அந்த டைமில். ஓகே. ம்
போனால் அங்கே வவுனியாவில் அக்காட்ட இருந்து அப்புறம் அங்கேயும் பிரச்சனை விட ஓமந்தியில் போயிருந்தேன்.
ம் ஆமாங்க.
ஓமந்தின்ற இடத்துல அங்கே ஒரு வீட்டில் ஒரு இதான வீட்டில் இருந்து அவன் ஆம்பளை இல்லை பொம்பளை பிள்ளைகள் ரெண்டும் நாங்கள் எல்லாம்.
ம் ம்
இப்போ நான் போய் அவங்களோட இருந்தேன். அவங்க குடும்பத்தில் ஒரு அங்கத்தராக இருந்தாச்சு. அந்த வீட்டுக்காரங்க தான் என்னை அனுப்பிவிட்டேன். இங்கே எங்கே கொழும்பு கொண்டு வந்து நான் நினச்சேன்னா கொழும்புக்கு வந்துட்டு வெளிநாடுன்னு போயிட்டு பிரச்சனை சொல்லி போட்டு அடுத்த 2-3 வருஷத்தில் வந்துடலான்னு.
ஆ ஆ
வெளிநாடு இட்டுக்கிறது விட்டுப்பே இல்லை, வரலே இல்லை,
போக விருப்பம் இல்லை ஃபஸ்ட்டு வெளிநாடு.
விருப்பமே இல்லை.
சரி.
ஏன்னா எல்லாம் எல்லாம் இருக்குது தானே எனக்கு. நான் அப்போயும் மோட்டர் பைக்கெலாம் வச்சு ஓடித்துறேன்னு எல்லாம் இருக்குது, நல்லா ஜொலியாக நான் இருக்கேன்.
ஆ
நல்ல வசதி தான் இருந்தோம்.
ஆ
அக்கா மாலா டீச்சர், அப்பா வியாபாரத்தில் வேலை, அண்ணன் வேலை, அப்படி இருந்த எங்களோட பொருளாதார கஷ்டங்கள் இல்லை.
சரி. ம்
பிறகு தான் தெரிஞ்சிச்சு வெளிநாடு வந்தாங்க. வெளிநாடு வந்துட்டு இப்போ தேடி கொண்டிருக்கான், போய் பிடிச்சி விட்ருவான் போலீஸ்காரன்.
ஓ
அப்புறம் 2-3 தரம் வந்து திருப்பி திருப்பி போனேன்.
ம்
ஒருக்கா வந்து பாரிஸ் வந்து போனேன், ஒருக்கா வந்து மாலத்தீவு வந்து போனேன்.
ம்
போனால் கடைசியாக வந்து யூகோஸில் வந்து அவன் எங்களை கூட்டி கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான்.
ம் ம்
அவன் எப்படின்னா ஒரு கிப் ஒரு கொஞ்சம் பேரை கொண்டு வந்துட்டு அவன் ஒரு ரெண்டை கொடுத்து விட்டு அவன் போயிடுவான்.
ம் ஓகே.
இவன்ட்ட காசு இல்லாமல் முதல் இது வந்து பிளாக் ஆகினோன்னா எங்கட காசு, நான் கொடுத்த காசு அந்த பழைய ஆட்களை அனுப்பியாச்சு. புது ஆட்களை அனுப்புறதுக்கு காசு இல்லை, அடுத்த ட்ரிப் வரல.
ம்
அவங்க ரொம்ப சரியான கஷ்டம். அப்போ போகணுன்னு கேம்பு போகணும்.
ம்
ஒரு கேம்பில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு 56 60 தமிழாக்கள் இருப்பாங்க கேம்பில்.
கேம்பூல. ஓகே.
முதல் வந்த பார்ட்டி தான் கொஞ்சம் தெரிஞ்சாக்கள் தான் வேலைக்கு போவாங்க.
ஆ
கடைசி பாட்டி போகல. அப்போ நம்ம எல்லா பாட்டியும் வந்துட்டு போயிட்டோம் உள்ளுக்குள்ள.
ஆ
அங்கே பாட்டி இருக்கிறத நான் வேலைக்கு போயிட்டேன்.
வேலை
ஓ வேலைக்கு போயிட்டேன்.
ஆ
வேலைக்கு போய் அங்கே ஒரு மாதிரி போனால் ஹோட்டலில் கழுவுற வேலை,
ஆ இரவையில்.
ஸ்டவ் வேலை.
அப்போ எப்படி இருந்தேன்? நீங்கள் இப்போ இங்கே சொல்லியா தெரிஞ்சிருப்பீங்க. அங்கே போய் அந்த பிளேட் கழுவிக்கல
கழுவு பிளேட்டில் மெஷின் தான் கழுவோம். நீங்கள் எனக்கு தமிழ் பெரிய கஷ்டம் பண்ணுறல, பிளேட்டெல்லாம் வரும், அப்படியே கொத்தி வச்சு தண்ணி அடித்து போட்டு மிஷினில் போட்டால் வரும்.
கழுவி விட்றோம்.
அங்கே பக்கம் அது பார்த்தீங்கன்னா இந்த இப்போ 8 மணித்தளம் நோக்கில் 8 மணித்தளம் ஃபுல்லாக வேலை தான்.
அதான் நான்
இப்போ நிற்கலாம் இருக்கலாம் இல்லை அது
ஃபஸ்ட் எல்லாமே இல்லை, அந்த ஒரு டீ டைம் அப்படி.
அந்த டைமில் மட்டும்தான்.
அப்படி அதில் இருக்கலாம். ஓகே.
என்ன சொல்கிறப்ப நாங்கள் இங்கே சும்மா இருந்து போனால் அது செய்ய கஷ்டம் தானே.
ஆ
வெளியே வந்து பார்க்குறோம் பார்த்தா எல்லாம் சின்ன அளவுக்குள்ள குளிர் இருக்கிறதால வெளியாக வந்து எட்டி பார்க்குறோம், எப்படி இருந்தோம் நாங்கள் எப்படி இருந்தோம்.
ம்
அழுகை தான், நினச்சா அழுகை தான்.
அல்றீங்களா அப்போ?
பின்ன யார்கிட்ட சொல்லி அழுகு, தனிமையாக இவ்வளோ கஷ்டம் இருக்கு. ஓ சொல்லியாக இருந்த போட்டோ அப்படி இருக்கும், அடைச்சி வச்சிருந்தா அப்படி இருக்கும். நான் ஜெயிலுக்குள்ள இருக்குள்ள இவ்வளோ அழுதான். அங்கேயும் ஜெயிலுக்குள்ளே தான் போனேன்.
ஓஹோ, ஜெயில் வாழ்க்கையெல்லாம் நோக்கி தான் போனீங்க.
சரி, ஓ கஷ்டம்தான் அது.
ஆ
ஒரு நாட்டுக்குள்ளே போனால் இப்போ நினச்சா சிரிப்பாக இருக்கு.
இப்போ
ஒரு நாட்டுக்குள்ளே இருந்து நாட்டுக்கு எப்படி வந்திருக்கணும், ஒரு தென்னை துணிக்குள்ளே வந்திருக்கும், யோசிச்சு பாருங்க.
இப்போ நீங்கள் இப்போ அந்த ஆரம்ப கட்டத்துலேருந்து ஒரு ஒரு எத்தனை வருஷத்தால் உங்களுக்கு ஓகே ஆனது? சரி, அது பழக்கம் பிடிச்சி போயிட்டு அந்த நாள் அப்படி
ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாம் செய்து விட்டேன்.
ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஓகே ஆயிடுது.
ஒரு வருஷத்துக்குள்ளே அரை வருஷமும் கொஞ்சம் கற்று அழுது கொண்டு தான் இருந்தேன்னு ஒரு வருஷத்தில் நீ என்ன இதுதான் செய்யணும்னு அந்த அந்த நிலைக்கு வந்தாச்சு.
வந்தாச்சு.
நான் அது பிறகு பிடிங்கள பழக்கம்லாம் பிடிச்சாச்சு தானே.
ஆ
என்ன பிரச்சனைப்பா இப்போ வர்ற ஆட்களுக்கெல்லாம் அங்கே சொந்தக்காரர்கள் இருக்கிறாங்க, எனக்கு இல்லை.
ஆ உங்களுக்கு இல்லை.
அதான் ஒரு பிரச்சனை.
ஆ ஒரு திரும்பியும் இல்லைங்க.
ஒரு தரம் இல்லை,
ம்
ஒரு தரம் இல்லை, இந்த ஊர் ஆட்களும் இல்லை, தெரியாது.
ம்
ஆனால் எனக்கு நல்ல காலம், எங்களோட என் வீட்டு பக்கத்துக்கிட்ட போய் நான் காலம் காலமாக போகணும். அவன் எப்படி போகணுன்றா அவங்கள அந்த வேறு நாட்டிலேருந்து போனவங்க போய் தமிழ் ஜெயிலில் இருக்கான், தம்பிக்காரன் விட்டவன் வழியால் அவன் சுவிஸில் இருந்தான்.
ம் ம் ஆ ஆ
அப்போ நான் ஒரு ஆள் வந்து காய்ச்சி கொண்டுக்குள்ள நான் என்ன இப்படி இருக்குன்னு, இந்த ட்ரிங்கோ பொடின்னு ஒரு ஒன்று இருக்கான் தெரியுமா? அப்போ அவன்கிட்ட போய் சொல்லியிருக்கான், அடே ஒரு பொடியன் இருக்கான்டாப்பா அவன் பொடியன்னு.
ம்
அவன் உடனே கார் எடுத்து வந்துட்டான். வந்து சொன்னான், அங்கிள் எங்கே இங்கே வா என்னடா. அவன் தான் என்னை வெளியே எடுத்து விட்டு
வெளியே எடுத்துட்டு
அந்த காசை நான் கொடுத்ததுன்னு சொல்கிறேன். இந்த அப்படி ஒரு உதவி வந்த வழியா நாள் 30 வயசில்.
வந்து இப்போ எத்தனை வயசில் போனீங்க? 30 வயசில் போனீங்க. ஓகே. அப்போ ஒரு 30 வருஷம் கடந்த இப்போ நீங்கள் இங்கே இருக்க மாட்டீங்க.
சரி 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 இங்கே இருக்கு யார் சொல்லியிருக்கேன்?
செட்டில் ஆகல, ஏன்னா அங்கே கொஞ்சம் பழகி இருக்கு.
இல்லை இல்லை, பழகத்தை விட இங்கே வர விருப்பம் கூட. அங்கே அந்த ஒய்ஃப் இருக்கிறபடியாக இருக்கு, ஒய்ஃப் இருக்கிறது நடந்தாலும் வந்துடுவாங்க. இங்கே பிள்ளை இல்லாதபடியாக இங்கே வரலாம்.
அங்கே வந்து
பிள்ளைகள் இருந்தால் அங்கே இருக்கலாம். இல்லை நான் அங்கே இங்கே வர விரும்ப மாட்டாங்க.
ஆ அப்படி வந்து
காரணம் சொன்னால் இப்போ அங்கே 3500 ரூபா பென்ஷன் வருது எனக்கு, சரியா?
ஆ ம்
அப்போ இங்கே வந்தால் யார் தரப்போறான்?
இருக்கு.
இப்போ அதுக்கு
இங்கே அப்படி தான் கொடுக்காங்க 2500 ரூபா.
எங்கே எங்களை பென்ஷன் இல்லையே எங்கே
இங்கே காசு, ஸ்ரீலங்கா காசு.
இல்லை 3500 ஃப்ராங்கண்டங்களோ எவ்வளோ
அதான் அதான் நீங்கள் நாங்கள் ஃப்ராங்கில் சொல்கிறீங்க. இது இஞ்சத்திய காசு. இங்கே வந்து ஒருத்தவங்க வந்து சம்மதி அப்படி இப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கல்ல, அது 2500 ரூபா 3000.
தர மாட்டாங்களே. இப்போ எனக்கு இப்போ இந்த முறை வந்து நான் ட்ரை பண்ணுறேன். என்னது 15 வருஷம் சேமிச்சிருந்தேன் எனக்கு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்.
ஆ போஸ்ட்டு. ஆ ஓகே.
அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். பென்ஷன் வந்தால் நிற்க மாட்டோம்.
அங்கே நிற்கிறது அது ஒரு 50,000 40,000 அப்படி தருவாங்க.
வந்தாலும் போதும் தானே, இருக்கிறத கொஞ்சம் இருக்குது தானே, பேங்கில் கொஞ்சம் போட்டுட்டு.
ம் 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 அப்போ வெளிநாடு போய்க்குள்ள உங்களுக்கு முதல்ல நிறைய ஆசைகள் இருந்திருக்கும். அதை செய்யணும், இதை செய்யணும், இப்படி செய்யணும், அப்படி
சரி, நாங்கள் கூட கவலை தான், ஆசை இல்லை.
என்ன சாதிக்க முடிஞ்சது?
எங்களுடைய அந்த இதெல்லாம் முடிஞ்சிட்டு
என்ன சாதிக்க முடிஞ்சது இப்போ அங்கே போனோன்னு? ஒன்றும் இல்லை.
குடும்பத்தை கொஞ்சம் நல்லா ஆக்கிக்கணும்.
ம்
குடும்பத்தை பண்ணி இப்போ அங்கே அவங்களுக்கு ட்ரிங்கோவில் வந்து இங்கே கொண்டு வந்து பேட்டைக்குள்ளே கொண்டு வந்து ரிப்போர்ட் எதுவும் இடம்லாம் வாங்கி கொடுத்து அதெல்லாம் செய்தோம்.
ஆ அப்படி.
மற்றபடி சொல்கிற அளவுக்கு இல்லை.
அப்போ என்ன சொல்கிறீங்க வெளிநாட்டு வாழ்க்கை?
வெளிநாட்டு வாழ்க்கை கூடாது.
ஏன்
வெளிநாட்டு வாழ்க்கை ஒரு சின்ன வயசில் போய் கொஞ்சம் உழைச்சிட்டு வந்துடணும்.
குடும்பங்களோட இருந்தா?
குடும்பங்கள் இருந்தாலும் தனிமை கஷ்டம்தான்.
ம்
அங்கே குடும்பங்களோடு இருந்தாலும் சும்மா சொல்கிறாங்க எல்லாம் நல்லா படிக்காமான்னு சொல்லி எல்லாம் கஷ்டம்தான். குடும்பங்களுக்குள்ள ரெண்டு பக்கமும் இருக்குது.
ம்
வைஃபில் பக்கமும் ஹெல்ப் பண்ணணும், இந்தியாவில் பக்கம் ஹெல்ப் பண்ணணும். இன்னும் சும்மா கூட அவனுக்கு பிள்ளைகள் இப்போ அங்கே பிறந்த பிள்ளைகள் கடைசியில் இங்கே ஹெல்ப் பண்ண கூடாது.
ஆ
அதால் கலாச்சாரம் வருது.
ம்
தகப்பனுக்கே கொடுக்காது, தாய்க்கும் கொடுக்காத காட்டை.
ம் அப்படியா?
வேறு சந்தோஷம்.
வலிக்கிடுவா நம்ம. ஆ சரி,
ஆ ஆமாம், போயிட்டு வரோம். நன்றி எல்லாத்துக்கும்.
Okay, வலிக்கிட போகிறோம்.
Okay, God bless. ம்
ஓகே, நாங்கள் வந்து இப்போ அடுத்த இடத்தை நோக்கி வந்து வலிக்கிட போகிறோம். வீடியோ பார்த்து கொண்டு வந்த எல்லாருக்கும் வந்து நன்றி.
அடுத்தது நாங்கள் நன்றி. நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்கள் அடுத்த கட்டமும் ரதிய மாட்ட போகிறோம்.
Okay, bye.
பாய்.